வணக்கம், என்னோடய பேர் வந்து திலகா. நான் வந்து வண்ணாரப்பேட்டை அங்கேருந்து வரோம். இப்போ நான் கொடுக்குற ரிவ்யூ வந்து என்னோடய ஓன் ரிவ்யூ தான். யாரும் வந்து இந்த இடம் வந்து எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிலாம் நாங்கள் வரல, இங்கே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வரல. அம்மாக்காக ஒரு கட்டு போடுறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அம்மாவுக்கு எல்லாமே வந்து ம நிறைய டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணோம். அது எதுவுமே வந்து சரியாக வரல எங்களுக்கு. ஆக்சுவலி இருக்க என்ன ப்ராப்ளமோ அந்த ப்ராப்ளமை வந்து அவங்க கிளியராக எங்களுக்கு வந்து சொல்லலை. ஒரு ஒரு இடத்துல ஒன்று ஒன்று சொன்னாங்களே தவிர கரெக்டாக என்னன்ற ப்ராப்ளம்னை வந்து அவங்க யாருமே சொல்லலை. ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு தான் சொன்னாங்களே தவிர யாருமே ஒரு ஈஸியான க்யூர், அதாவது பயமுறுத்த தான் செஞ்சாங்க. ஸோ இங்கே வந்தோம், எங்களுக்கு கிளியராக ஃபஸ்ட்டு அந்த கன்சல்டேஷன்லேயே எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்தது ஆக்சுவலி முதல்ல. அதுக்கப்புறம் கண்டினியூவாக அம்மாவுக்கு ஒரு மூணு நாலு தடவை பார்த்ததுக்கப்புறம் அடுத்து எனக்கும் இவங்களுக்கும் வந்திருக்கோம் இப்போது. ஸோ எங்களுக்கு இப்போ வந்து எல்லாமே ஓகே, எல்லாமே நல்லா இருக்குது இப்போ வரைக்கும். இன்னும் ட்ரீட்மெண்ட் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. பட் ஆனால் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். நானே வந்து இப்போ எல்லாருக்குமே நான் இங்கே சஜஸ்ட் பண்ணுறேன், எதாக இருந்தாலுமே நீங்கள் சித்தா போங்க. ஏன்னா இங்கிலீஷ் மெடிசன்றது க்யூரபிளான்னு சொல்ல முடியாது. சித்தா வந்து கொஞ்சம் லேட் ஆகும், பட் க்யூர் ஆகும் அப்படின்றது எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதனால நான் யாரை கேட்டாலுமே இப்போ நான் இங்கே சஜஸ்ட் பண்ணுறேன். எனக்கு அந்தளவுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. Thank you.